முதல்வர் எடுத்த திடீர் முடிவு, அதிர்ச்சியில் உறைந்த மோடி, வலுக்கும் கண்டனங்கள். முதல்வர் அப்படி என்ன முடிவெடுத்தாரு? மோடி அதிர்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு கண்டனங்கள் வலுக்கிறது என்று சொன்னோம். எந்த அளவுக்கு வலுத்து இருக்கிறது, யார் யாரெல்லாம் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க அப்படின்றத விரிவா அந்த வீடியோல பார்க்க போறேங்க. சில நண்பர்கள்லாம் கேட்பாங்க, ஒரு முதல்வர் வந்து ஒரு பிரதமரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதிகாரத்தை வைத்து பார்க்கின்ற போது ஒரு முதல்வர் ஒரு பிரதமரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்க முடியாது. ஆனா அரசியல் என்று வந்துவிட்டால் அடித்தட்டு மக்கள் கூட பிரதமரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கலாம். அதன் அடிப்படையில தான் முதல்வர் ஒரு முடிவெடுத்திருக்கின்றார். அந்த முடிவு மோடியை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. மோடி அவர்கள் என்ன நோக்கத்துக்காக ஒரு விஷயத்தை செஞ்சாரோ அந்த விஷயத்தை மோப்பம் பிடித்த நம்ம முதலமைச்சர் திடீரென ஒரு முடிவெடுத்திருக்கின்றார். அந்த முடிவு என்ன, கண்டனங்கள் ஏன் வலுத்திருக்கிறது, ஏன் மோடி அவர்கள் அதிர்ச்சி அடைய வேண்டும், எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாகவே பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க, அதற்கு பிறகு நாம பேசுவோம்.
இந்த மாதிரியான தொனியிலே இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழகத்திலே புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். பொருளாதார அடிப்படையிலே பத்து சதவீத இடஒதுக்கீடு, ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு அமுல்படுத்தப்பட வேண்டும். தமிழகத்திலே இந்த விஸ்வகர்மா திட்டம் கைவினைஞர்கள், கைத்தொழில், கைவினைப் பொருட்கள் இவற்றிற்கான மேம்பாட்டு திட்டம், இதற்கெல்லாம் ஜாதி சாயம் பூசி இந்த தமிழகத்திலே இத்தகைய திட்டங்களை நிறைவேற்றாமல் தடுப்பது அப்படிங்கிற அந்த கொள்கையை கைவிட வேண்டும். மத்திய அரசாங்கத்தோடு மோதல் போக்கை கடைபிடிக்க கூடாது. இந்த நல்ல திட்டங்கள் தமிழகத்திலே நிறைவேற்றப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை நான் இந்த நேரத்திலே முன்வைக்கின்றேன்.
இந்த வீடியோவை பார்த்த பிறகு நண்பர்களுக்கு தெளிவாகவே புரிந்து போய்விட்டு இருக்கும் நாம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு விஸ்வகர்மா திட்டத்தை பற்றி தான் நாம பேச போறோம். மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும், அவங்களுடைய தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா விஸ்தாரணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வருகின்றார். அந்த திட்டத்தின்படி ஒரு பதினெட்டு தொழில்களை இனம் காணுகின்றார். அப்படி இனம் கண்டவர்களுக்கு பயிற்சியும் அளிக்கின்றார், நிதி உதவியும் தருகின்றார். அதனால் அந்த தொழிலானது இன்னும் பெருகும் என்று நினைக்கின்றார். சிறு குடிசையில வச்சுக்கிட்டு ஏதோ தொழில் செய்கிறோம் என்ற அடையாளத்துடன் வறுமையில வாடுவதை விட மத்திய அரசாங்கம் நிதி கொடுத்தா அந்த தொழிலை இன்னும் பெருசுபடுத்தலாம், அதன் மூலமாக பொருளாதாரம் உயரலாம் என்பது மோடி அவருடைய எண்ணம். ஆனா தமிழக அரசாங்கமானது என்ன நினைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த கைவினை கலைஞர்களுக்கு விஸ்வகர்மா திட்டத்தை மோடி தந்திருக்கின்ற அடிப்படையிலே தந்தோம் என்றால் மோடிக்கு அடித்தட்டு மக்கள் மத்தியில செல்வாக்கு உயர்ந்துவிடும். அதனால அடித்தட்டு மக்களுடைய ஆதரவை மோடி பெறக்கூடாது. அதனால் மோடி தந்திருக்கின்ற திட்டத்தை அப்படியே நடைமுறைப்படுத்தினோம் என்றால் எல்லா மக்களும் மோடி திட்டம் மோடி திட்டம் என்று சொல்லுவாங்க.
அதற்காக நாம் என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா, இந்த திட்டத்தை அப்படியே நடைமுறைப்படுத்தாம நாம் ஒரு புதிய ஃபார்மட்ல விஸ்வகர்மா திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம். அப்படி நடைமுறைப்படுத்தினோம் என்றால் தமிழக அரசாங்கம் தான்பா எங்களுக்கான வாழ்வாதாரத்தையே தந்தது. நாங்க ஆண்டாண்டு காலமாக தொழில் செய்து நசிந்து போய் கிடந்தோம்பா. நாங்களும் அடித்தட்டு மக்கள், எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நாங்க யாரை போய் கேட்கறது? எங்க தொழிலுக்கு எவனா கடன் கொடுப்பானா? என்கிட்ட சொத்து பத்தா இருக்கிறது, எங்களுடைய தொழிலே சிறு தொழில் இல்லையா? அதனால தமிழக அரசாங்கம் தான் எங்களுக்கு உதவ வந்துச்சு, அதன் மூலமா கடன் கொடுத்தாங்க, தொழிலை விஸ்தாரணம் பண்ணோம், நாங்க வளர்ந்துருக்கிறோம் அப்படின்னு அடித்தட்டு மக்கள் வந்து திமுக பக்கம் போவாங்க, பாஜக பக்கம் போக மாட்டாங்க. ஒரு கட்சி நிரந்தரமா வெற்றி பெற வேண்டும் என்றால் அடித்தட்டு மக்களை தான் வந்து பாத்தீங்கன்னா ஆதரவாளராக மாற்றணும். அதன் அடிப்படையில தான் விஸ்வகர்மா திட்டத்தையே நம்ம மோடி அவர்கள் கொண்டு வந்தாருன்னு தமிழக அரசாங்கம் நினைக்குதோ என்னவோ தெரியல. மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த அந்த திட்டத்தை அப்படியே நாங்க நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அறிவிப்பு வந்த உடனே உடனடியாக தமிழக அரசாங்கமானது ஒரு குழுவை போடுது. அந்த குழுவானது தமிழகம் முழுவதும் போகிறது, கைவினை கலைஞர்களை சந்திக்கிறது, அவங்க கிட்ட கருத்து கேட்கிறது. அந்த கருத்தின் அடிப்படையில வந்து அறிக்கையை முதல்வர்கிட்ட கொடுக்குறாங்க. அதை படித்து பார்த்து விட்ட பிறகு முதல்வர் அவர்கள் மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றார். அந்த கடிதத்துல என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்க விஸ்வகர்மா திட்டத்தை அறிவிச்சீங்க, அதை நாங்க பார்த்து விட்டு உங்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தோம் நாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அதுல என்ன குறிப்பிட்டு இருந்தோம் என்றால், ஒரு பதினெட்டு தொழிலை இனம் கண்டு இருக்கிறீங்க, அந்த தொழில் எவன் செய்யறானோ அவனுக்கு மட்டுமே நாங்க உதவி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆனா அப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னா உதவி பண்ணக்கூடாது. ஏன்னா பாரம்பரியமாக குடும்பம் குடும்பமாக தலைமுறை தலைமுறையாக எவன் ஒருத்தன் தொழில் செஞ்சிருக்கானோ அந்த தொழிலை தான் இப்ப இருக்கிறவன் செஞ்சுக்கிட்டே இருப்பான். அவனுக்கே நீங்க கடன் கொடுத்தீங்கன்னா அது குலத்தொழிலாக மாறிடும். நாம என்ன சொல்ல வரோன்னு கேட்டீங்கன்னா, பதினெட்டு தொழில் நீங்க பட்டியலிட்டு இருக்கீங்க, அந்த தொழிலை எந்த சாதிகாரன் வேண்டுமானாலும் செய்ய ஆசைப்படலாம், அவனுக்கும் கடன் கொடுக்கணும். அதனால இந்த சாதிகாரன் தான் இந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு வரமுறை இல்லாம எந்த சாதிக்காரனும் எல்லா தொழிலும் செய்வான் அப்படின்னு ஒரு திருத்தம். இரண்டாவதாக, இந்த விஸ்வகர்மா திட்டத்துல நிதி உதவியும் பயிற்சியும் பெற வேண்டும் என்றால் மத்திய அரசாங்கமானது குறைவான வயதை நிர்ணயித்து இருக்கிறதா. ஆனா அப்படி குறைவான வயதை நிர்ணயிக்க கூடாது. கடன் உதவி பெறுவதா இருந்தாலும் பயிற்சி பெறுவதா இருந்தாலும் முப்பத்தைந்து வயதாவது குறைந்தபட்சம் இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து தமிழக அரசாங்கம் ஒரு திருத்தத்தை சொல்லி இருக்கிறதா. மூன்றாவது திருத்தம் என்னன்னா, கைவினை கலைஞர்கள் யாரெல்லாம் கைவினை தொழில் செஞ்சு கொண்டிருக்கின்றார்களோ அவங்களை கணக்கெடுக்க வேண்டும் என்றால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவரே போதும். அந்தந்த தலைவர்களே போயிட்டு யாரெல்லாம் கைவினை கலைஞர்கள் கைப்பொருள் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு கணக்கெடுத்து மத்திய அரசாங்கத்துக்கு சஜஷன் பண்ணாங்கன்னா, பரிந்துரைத்தாங்கன்னா அவங்களுக்கு கடனும் பயிற்சியும் நாங்க தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்படிலாம் நீங்க பண்ணக்கூடாது. அப்படி பண்ணா ஊராட்சி மன்ற தலைவர்கள் தனக்கு வேண்டப்பட்டவங்களை வந்து பரிந்துரைப்பாங்க, அதனால பிரச்சனை வரும். ஆகையினால விவோ இருக்காங்க இல்லையா, மனைக்காரர், அவங்க கிட்ட கணக்கெடுக்க விட்டீங்கன்னா யாரு கைவினை கலைஞர்கள் என்று கரெக்டா கண்டுபிடிப்பாங்க, அவங்க உங்களுக்கு பரிந்துரைப்பாங்க. அதனால கைவினை கலைஞர்களை அடையாளம் காணுவதில் விவோக்களை பயன்படுத்த வேண்டும் என்று மூன்று திருத்தங்களை மத்திய அரசாங்கத்துக்கு தமிழக அரசாங்கமானது கொடுத்து அனுப்புகிறது. ஆனா மத்திய அரசாங்கமானது மீண்டும் தமிழக அரசாங்கத்துக்கு பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு கடிதத்தை அனுப்புகின்றார்கள். அந்த கடிதத்துல என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க தந்த திருத்தத்தை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு வந்து விடுகிறது. ஏன் சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தை தாண்டி மற்ற எல்லா மாநிலங்களும் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற விஸ்வகர்மா திட்டத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளுகின்றன. மற்ற மாநிலங்கள் ஏற்றுக்கொள்கின்ற போது தமிழக அரசாங்கம் மட்டும் திருத்தம் கேட்கின்ற பொழுது அதை எப்படி திருத்தி கொடுப்பது? ஒரு மாநிலத்தை மட்டும் தனித்து வந்து பராமரிக்க வேண்டியதாக இருக்கும் மத்திய அமைச்சகம். அதனால இந்த திருத்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இரண்டாவது, புதுசா எவன் இந்த தொழிலை தொடங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரான் பாரு, அவனுக்கு நாங்க கடன் கொடுக்க போறது கிடையாது. ஆனா தமிழக அரசாங்கமானது, ஏம்பா அந்த தொழிலு இந்த தொழிலு எந்த தொழிலோ ஒரு தொழில், நான் புதுசா கைவினை தொழில் தொடங்க போறேன், எனக்கு கடன் கொடு அப்படின்னு எந்த ஜாதியில வந்தாலும் சரி நீ கடன் கொடுக்கணும்னு சொல்ற. ஆனா திட்டம் அப்படி கிடையாது. ஏற்கனவே கைவினை கலைஞராக யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நாங்க கடன் கொடுக்க போறோம். ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் பார், அவனுக்கு தான் கடன் கொடுக்க போறோம். அப்படி பார்க்கும்போது புதுசா தொழில் தொடங்குறவனுக்கு இந்த திட்டத்துல அனுமதி இல்லை இல்லையா? அதனால சாதி மாத்தி கடன் காட்டாலும் சரி, இல்ல சாதி மாத்தாம கடன் கேட்டாலும் சரி, புதுசா தொழில் தொடங்குறதுக்காக கடன் கிடையாதுங்க. அதனால கைவினை தொழில்கள் எல்லா சாதியில இருக்கிறவனும் செய்யறான், எல்லா தொழிலும் செஞ்சுட்டு இருக்கான் இன்னைக்கு. அப்படி இருக்கும்போது இந்த தொழில் தான் இவன் செஞ்சிறான் அப்படின்றத எதை வச்சு சொல்றீங்க? அதனால மற்ற மாநிலங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ளுகின்ற போது தமிழக அரசாங்கம் மட்டும் ஏன் திருத்தத்தை கேட்கணும் அப்படின்னு மத்திய அரசாங்கமானது சொல்லுதுங்க. இந்த பதில் கடிதத்தை பார்த்த பிறகு தமிழக அரசாங்கமானது ஒரு முடிவுக்கு வருது. அந்த முடிவு, நாங்களே வந்து எங்க குழு தந்த அறிக்கையின் அடிப்படையில கைவினை கலைஞர்களுக்கு அதிகாரம் அளிக்கும் விதமாக நிதி உதவியும் பயிற்சியும் தரப்போகின்றோம் ஒரு புதிய திட்டத்தின் மூலமாக. அது சாதி அடிப்படையில் இருக்காது, சாதியை நசுக்கி விட்டு தொழிலை வளம் மேம்படுத்துவதற்கான அடிப்படையாக அமையும் அப்படின்னு சொல்லிவிட்டு விஸ்வகர்மா திட்டத்தை நாங்க நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொல்லி இருக்கிறது. அதுக்கு தான் வந்து அர்ஜுன் சம்பத் சொல்லியிருப்பாரு, ஏழை எளியோர் தமிழக அரசாங்கத்தின் மூலமாக பயனடைய போவதில்லை. மத்திய அரசாங்கம் ஏழை எளியோருக்கான திட்டத்தை கொண்டு வந்தாலும் சரி அதை நடைமுறையும் படுத்தாது. அப்படிதான் விஸ்வகர்மா திட்டத்துல குலத்தொழில் இருக்குதுன்னு சொல்லிட்டு திராவிட கழக தலைவர் கி வீரமணி அவர்கள் சொல்லுகின்ற போது அதை ஏற்றுக்கொண்டு அப்படியே தமிழக அரசாங்கமும் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டேங்குது. ஏற்கனவே ஏழை எளியோரை பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்கலி வீக் செக்ஷன் என்ற அடிப்படையில் இடஒதுக்கீடு தந்தாங்க பத்து சதவீதம். பக்கத்துல கேரளாவில் கூட பத்து சதவீதத்தை நடைமுறைப்படுத்தி இருக்கின்றார்கள். உயர் சாதியில் இருக்கக்கூடிய ஏழைகள் பயனடையக்கூடிய அளவுக்கு இடஒதுக்கீடு. ஆனா தமிழக அரசாங்கமானது நாங்க நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. உயர்ந்த சாதியில ஏழைகளே இல்லையா, ஏன் அவங்க இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது? அவங்களும் இந்நாட்டு மன்னர்கள் தானே, அவங்களும் இந்த நாட்டு குடிமக்கள் தானே, அவங்களுக்கு ஏன் இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது? உயர் சாதியில் இருக்கிறவங்க ஏழை ஏழையாவே இருக்கலாமா, ஏன் அதை நடைமுறைப்படுத்த மாட்டீங்க அப்படின்னு அர்ஜுன் சம்பத் கேட்கிறாரு. அதே மாதிரி தான் மும்மொழி கொள்கை கொண்ட புதிய கல்விக் கொள்கையை கேரளாவிலிருந்து கல்கத்தா வரைக்கும் எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொள்கிறது. ஆனா தமிழ்நாடு மட்டும் ஏற்றுக்கொள்ளல. மொத்தத்துல ஏழை எளியோர் பயனடையக்கூடிய திட்டங்கள் ஏதாவது ஒரு சாயத்தை பூசி, சாதி சாயமோ அல்லது கொள்கை என்ற கோட்பாடு சாயமோ ஒண்ணு பூசி தமிழகத்துல அனுமதிக்க மாட்டாங்க தமிழக அரசாங்கம். இப்படி ஏழைகளை வஞ்சிக்காதீங்க, தயவு செய்து இந்த திட்டத்தெல்லாம் அனுமதிங்க அப்படின்னு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். அதற்கு பிறகு தமிழிசை சவுந்தரராஜன் அரசியல் நோக்கங்களுக்காக மட்டும், தேர்தல் அடிப்படையாக வைத்து மட்டும் இந்த விஸ்வகர்மா திட்டத்தை தமிழக அரசாங்கமானது எதிர்க்கிறது. விஸ்வகர்மா திட்டம் எப்படி இருக்குதோ அப்படியே நடைமுறைப்படுத்தினா ஒன்றும் ஜாதியெல்லாம் வந்துடாது. திராவிட இயக்கங்கள் நூறு ஆண்டு காலம் ஆட்சி தொடங்கி எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக ஆட்சி கட்டில் இருக்கிறீங்க. ஆனா ஜாதியை ஒழிச்சிட்டீங்களா? நீங்க ஜாதியை ஒழிக்காததுக்கு விஸ்வகர்மா திட்டத்தை தொடங்கினா தான், நடைமுறைப்படுத்தினா தான் ஜாதி வளரும் என்று சொல்வதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு வந்து நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்றாங்க. தமிழகத்துல திமுகவை தாண்டி விஸ்வகர்மா திட்டத்தை எதிர்க்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. ஏற்கனவே நம்முடைய அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை சில சமுதாயத்தினர் சந்தித்து, என்ன சாமி மத்திய அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வருது, அந்த திட்டம் எங்க சாதி பெயர்லயே கொண்டு வருவீங்க, பல சாதிக்காரங்க நாங்களும் விஸ்வகர்மா என்று சொல்லிக்கிட்டு அந்த திட்டத்தின் மூலம் பயனடைவானே, அதனால விஸ்வகர்மா என்று பெயர்ல திட்டத்தை கொண்டு வராம கைவினை கலைஞர்கள் பயனடையக்கூடிய அளவுக்கு வேற ஒரு பெயர்ல இந்த திட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு தமிழகத்துல விஸ்வகர்மா சமூகமானது எதிர்ப்பும் தெரிவித்தது. ஸோ ஆக மொத்தத்துல பதினெட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுடைய வாழ்வுல மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டும் என்பதற்காக மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம் இன்றைக்கு முடக்கப்பட்டிருக்கிறது. அடித்தட்டு மக்களுடைய ஆதரவை மோடி அவர்கள் பெற முடியாத அளவுக்கு இன்னைக்கு தடுக்கப்பட்டு இருக்கிறது. இப்படி ஒரு அரசியல் சூழ்ச்சியை கண்டுதான் மோடி அவர்கள் அதிர்ந்தே போயிருக்கின்றார். ஏற்கனவே புதிய கல்விக் கொள்கையில காலை உணவு திட்டம்னு ஒரு திட்டத்தை மோடி அவர்கள் கொண்டு வந்தார். அந்த திட்டம் பலனளிக்கக்கூடியது. ஏழை எளிய மாணவர்கள் உண்டு மகிழ்ந்து பள்ளியில சிறப்பா கல்வி கற்று வாழ்வில் முன்னேறுவார்கள், என்றைக்கும் பாஜகவை மோடி மறக்க மாட்டாங்க அப்படின்னு புதிய கல்விக் கொள்கை திட்டத்துல காலை உணவு திட்டம் கொண்டு வருகின்ற போது அது அப்படியே தமிழக அரசாங்கம் லவுட்டிக்கிட்டு போயிட்டு, நாங்க தான் இந்தியாவிலேயே முதன்முறையாக காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தோம், ஏழை எளிய மாணவர்கள் பயனடைகின்றார்கள் பாருங்க, ஏழை தாய்மார்களுடைய உள்ளமெல்லாம் குளிர்ந்திருக்குது என்று சொல்லிட்டு அதுல ஒரு ஸ்கோர் பண்ணிச்சு திமுக. இப்ப விஸ்வகர்மா திட்டத்திலும் ஸ்கோர் பண்ண போது மோடி அவர்கள் எப்படி தடுத்து நிறுத்த போறார் அப்படின்னு தெரியல.
மத்திய அரசாங்கம் திட்டத்தை அறிவிக்கலாம், ஆனா மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஆட்கள் இல்லாத காரணத்தினால மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்தை மாநில அரசாங்கங்கள் தான் நடைமுறைப்படுத்தணும். ஏன்னா மாநில அரசாங்கத்துக்கிட்ட தான் வந்து ஊழியர்கள் இருக்கின்றார்கள், பணியாளர்கள் இருக்கின்றார்கள். ஸோ அதனால தமிழக அரசாங்கமானது இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று சொன்னா மத்திய அரசாங்கம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதனால விஸ்வகர்மா திட்டமானது தமிழகத்துல அமுலாகாது என்பதில் உறுதியாக இருக்கிறது திமுக. என்ன செய்ய போகின்றார் மோடி? தமிழகத்தில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களுடைய ஆதரவை மோடி அவர்கள் பெறுவதற்கு வேற என்ன முயற்சி பண்ண போறாரு அரசியல் ரீதியாக அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.